அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்கு மிகவும் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. ஆண்டின் முதல் பகுதியில் உங்களுக்கு கடினமானதாக இருக்கும். அதன் பின்னர் நடக்கக்கூடிய கிரக பயிற்சியின் காரணமாக உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. ஆண்டின் தொடக்கத்தில் உங்களுடைய செயல்கள்லையும் புதிய தொழில் தொடங்கும் விஷயத்திலும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். முடிந்தால் நீங்கள் அதை தவிர்ப்பதும் ரொம்பவே நல்லதாக இருக்கும். அடுத்து நடக்கக்கூடிய சனி குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழில் மற்றும் கல்வி தொடர்பாக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெறலாம். இந்த ஆண்டின் உங்களின் தொழில், நிதி நிலைமை, கல்வி போன்ற விஷயங்களில் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. மனைவியின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஆண்டின் தொடக்கம் சுமாரானதாக இருந்தாலுமே அடுத்து நடக்கூடிய கிரக பயிற்சியின் காரணமாக உங்களுடைய நிதி முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பொருளாதார முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களின் வெற்றிக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. ஆகஸ்ட் மாதத்துல இருந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பல விதமான சாதகமான பலன்களை பெறுவீங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். கடன் தொல்லைகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டில் கடகராசிக்காரர்கள் பிறந்தவர்களுக்கு திருமண முயற்சிகளில் நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குருவின் அற்புத பார்வை உங்கள் மீது விழுகிறது. அதே போல் திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மனசூழல் இருக்கக்கூடியதாகவும் உங்கள் வாழ்க்கை துணை மீதான அன்பு அக்கறை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பழைய நினைவுகள் சற்று வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்குது. ஜூன் மாதத்தில் செவ்வாய் ராசிக்கு ஜென்ம வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதன் பின்னர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த 2025ஆம் ஆண்டு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக ஆண்டின் தொடக்கத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் என்றாலுமே அதன் பின்னர் பல விதத்தில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை ஏற்ற இறக்கமான சூழல் இருக்குது. இதற்கு மன உளைச்சல் ஏற்படலாம். ஏப்ரல் மாதத்திற்கு பின்னர் மிகவும் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு அமையும். குடும்பத்தாரின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் முயற்சி செய்வீங்க.
அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்களுடைய வாழ்க்கை துணையில மன நிறைவு கிடைக்கக்கூடியதாக, புதிய உறவு உங்களுக்கு குடும்பத்தில் இணைவு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த 2025 புத்தாண்டு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கு. நீங்க செய்யக்கூடிய தொழிலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம். ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாதம் வரை உங்களுடைய வாழ்க்கையில தொழில் ரீதியான பல சுப பலன்களை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வேலை தேடக்கூடியவர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வாய்ப்புகள் அமையும். கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்க சாதகமான காலமாக இருக்கு. ஆண்டின் இறுதியில் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை கைவிட்டு சுறுசுறுப்பாக செயல்படுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில பிறந்தவர்களுக்கு கல்வி ரீதியாக இந்த புத்தாண்டு சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் படிப்பில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் மாதத்தில் கல்வி தொடர்பாக சிறப்பான ஒரு வெற்றியை பெற்றுத்தருகிறது. போட்டி தேர்வு தயாராகக்கூடிய நபர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தைரியம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. விளையாட்டு போட்டிகளில் சிறப்பான வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கல்வி தொடர்பாக இருந்த தடைகள் விலகும். கல்வி, வெளியூர் பயணம், வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய முயற்சிகள் அனைத்துமே சாதகமாக அமையக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த புத்தாண்டுல உடல்நலம் குறித்து மிகவும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களின் உடல்நல பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பொதுவாக உடல்ல தண்ணீர் பற்றாக்குறையால் ஏற்படும் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உடல் நலனை பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஏப்ரல் நடுப்பகுதியில் இருந்து உங்களின் உடல்நல பிரச்சனைகள் மேம்பட வாய்ப்பு இருக்கு. உணவு விஷயத்துல அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தினமும் யோகா, தியானம், உடற்பயிற்சி செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடக ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பேச்சில் வசீகரமும் இனிமையும் சேரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதை உங்களுக்கு வரவேற்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தாயின் உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் உண்டாகி நல்ல பராமரிப்பின் காரணமாக உடல்நலம் பெறும். பூர்வீக புண்ணிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வெகு காலமாக தீராத பிரச்சனைகள் தரக்கூடியதாகவும் அந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு ஒற்றுமையில சீரான நிலை காணக்கூடும். உறவினர்கள் உங்களிடம் உதவிகளை பெற வருவாங்க. நடைமுறை செயல்பாடுகளை அறிந்து அதற்கேற்றார் நீங்க உதவுவது ரொம்பவே நல்லது. திருமண வாய்ப்புகளுக்கு காத்திருப்பவர்களுக்கு உறவு சார்ந்த சிறந்த வகையில் சில தடைகள் வந்து விலகும். வெளிநாடு சென்று திரும்பும் யோகம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. உடல் உள்ளத்தின் நலம் ஆரோக்கியமாக இருக்கு. பிள்ளைகள் சார்ந்த வகையில் நல்ல ஒரு செலவுகள் செய்யும் நிலை உருவாகி பின்னர் நீங்கிவிடும். குடும்ப ஒற்றுமை குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு சரியாகிவிடும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை மிகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடியதாக இருக்கு. பண பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகள் ஏற்படலாம். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேக நிலை மாறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நலத்தில் இருந்த பிரச்சனைகள் கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் கைத்தொழில் ஒற்றுமை கற்றுக்கொண்டு தொழில் மேன்மை பெறுவாங்க. குறிப்பாக ஆடை வடிவமைப்பு, உணவு பண்டங்கள் தயாரிப்பு, அழகு சாதன பொருட்கள் விற்பவர்கள் நிறைவான பொருளாதாரம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு சரியான வரன் அமையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குறித்த நேரத்தில் உங்களுடைய தடைகள் விளங்கக்கூடியதாக இருக்கு. திருமணமான பெண்கள் கணவருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களின் குடும்பத்தாரின் மகிழ்ச்சிக்காக சுபமங்கல செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். உங்களுக்கு தேவையான பொருளாதார நிறைந்த வகையில் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய பேச்சு ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களால் வேத வாக்காக கருதப்படும். உங்களது நற்செயல்களால் உங்களுக்கு புகழ் உண்டாகக்கூடியதாக இந்த 2025 அமைஞ்சிருக்கு. நல்ல லாப பலன்கள் நடந்து மனதை மகிழ்விக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகள் அதிகப்படியான பணம் செலவழிக்கும் வாய்ப்புகளும் அதனால் தந்தை மகன் உறவு முறையில் சிறிது மனக்குறைகளும் உண்டாகி விலகும். எதிரிகளால் இருந்த இன்னல்கள் மாறி மனம் நிம்மதி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது. தந்தை வழியில் இருந்த சொத்துக்கள் ஆதாய பலன்கள் தரக்கூடியதாக, பார்க்கும் உத்தியோகத்தில் முழு தன்னிறைவு பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகளுக்கு உணவுப் பொருட்கள், பர்னிச்சர் மற்றும் ஆடம்பர பொருட்கள் உற்பத்தி செய்வோர் அதிக லாபம் பெறுவாங்க. ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகும். விற்பனையில் தகுந்த மேன்மை பெறக்கூடியதாகவும் இருக்கு. விருந்துகள் பாராட்டுகள் பெறுவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். திறமைகள் பளிச்சிடும். நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். சக கலைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சிலருக்கு விருந்துகள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சமயோகித புத்தியால் தக்க தருணத்தில் சரிவான முடிவெடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. போதும் என்கின்ற மனநிறைவை பெறுவீங்க. தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சினிமா சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மன நிம்மதியுடன் காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்களை பெறுவீங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளாக ஆசைகள் நிறைவேறக்கூடியதாக இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஆர்டர்கள் எடுப்பதில் கவனம் தேவை. அதிக லாபம், கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அதற்கான ஒரு ஊதியம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. வீண் செலவுகள் உண்டாகலாம். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படலாம். பண வரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க அப்படின்னே சொல்லப்படுது. பரிகாரமாக முடிந்தவரை செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வலம் வருவதால் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.